இந்த இரத்த பந்தத்தினுடைய மகத்துவம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இமாம் புகாரி பதிவு செய்யக்கூடிய செய்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது எண். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ ஹல்க இன்னல்லாஹ ஹலக்கல் ஹல்க், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்புகளை எல்லாம் படைத்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பை எல்லாம் படைத்ததற்கு பிறகு காலத் ரஹீம், உறவு என்பது அங்கே நின்றது. அல்லாஹ்விடத்தில் அந்த உறவு பேசுகிறது. அல்லாஹ் படைத்தான். சகோதரர்கள், நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தாய் தந்தை, என்னோடு பிறந்த சகோதர சகோதரிகள், என் தாய் வழியில் பிறந்த சகோதர சகோதரிகள், என் தந்தையோடு பிறந்த சகோதர சகோதரிகள், இந்த உறவை நான் இணைக்கவில்லை. இந்த உறவை படைத்து இந்த உறவை இணைத்தவன் அல்லாஹ். அந்த உறவை இணைத்தவன் அல்லாஹ் என்பதை அடிப்படையாக நாம் உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும். என்னுடைய தாய் தந்தை என்கிற இந்த உறவு இருக்கிறதே, இது நான் இணைத்த உறவல்ல, அல்லாஹ் இணைத்த உறவு. என்னோடு பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்கிறார்களே, அந்த உறவு என்பது நான் இணைத்த உறவு அல்ல, அல்லாஹ் இணைத்த உறவு. என்னுடைய என்னுடைய தந்தையோடு பிறந்த சகோதர சகோதரிகள் உறவு இருக்கிறதே, அது நான் இணைத்த உறவு அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்புகளை படைத்த பொழுது அந்த இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உறவுகளை இணைத்தார். அந்த உறவு அல்லாஹ்விடத்தில் பேசுகிறது. யா அல்லாஹ், என்னை படைத்து விட்டாய், ஆனால் இந்த மனிதர்கள் இருக்கிறார்களே, எங்களை அப்படியே வெட்டுவார்கள், எங்களை அப்படியே பிளப்பார்கள், இந்த உறவை சின்ன பின்னமாக ஆக்குவார்கள். அல்லாஹ்விடத்தில் சொல்கிறது. இன்றைக்கு நடக்கக்கூடிய இல்லாமல் ரஹிம ரப்பி, அப்படியே நடக்கக்கூடிய அந்த சூழலை அந்த உறவு அல்லாஹ்விடத்தில் பேசுகிறது. யா அல்லாஹ், இந்த இடத்தில் எங்களை இணைத்து விட்டாய், ஆனால் இந்த உலகத்தில் இவர்கள் என்னை வெட்டுவார்கள், என்னை பிரிப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், நீ புரிந்து கொள்ளவில்லையா? அந்த உறவை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான், உன்னோடு யார் இணைந்து வாழுகிறாரோ அவரோடு நான் இருப்பேன். உன்னை யார் ஒட்டி வாழ்கிறார்களோ அவர்களோடு நான் ஒட்டி இருப்பேன். உன்னை யார் பிரித்து பிளவுபட்ட ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அவரோடும் நான் பிளவுபட்ட வாழ்க்கை தான் இருப்பேன். அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான் சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான், உறவை சேர்த்து வாழ்ந்தால் நான் அவர்களோடு இருப்பேன், உறவை துண்டித்து வாழ்ந்தால் நான் அவரோடு இருக்க மாட்டேன். ரத்த பந்த உறவு என்றால் என்ன? என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், என்னுடைய தாய் வழியில் வரக்கூடிய சகோதர சகோதரிகள், என்னுடைய தந்தை அவரோடு பிறந்த சகோதர சகோதரிகள். அப்போ இந்த இரத்த பந்த உறவு இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்று சகோதரர்கள். எந்த காலகட்டத்திலும் இந்த உறவை முறித்த வாழ்க்கை இந்த உலகத்தில் நாம் பயணிப்போமானால் அவன் மிகப்பெரிய நஷ்டவாளி. அல் குர்ஆன் ஹதீஸ் சொல்கிறது.